Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பொரியல் தான். இது ரொம்ப ஹெல்த்தியான பொரியலும் கூட. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த இது என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா சுரக்காய் பொரியல் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதில் கார்போஹைட்ரேட்டு, இரும்பு சத்து, அதை தவிர மற்ற சத்துக்களும் நிறைய இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சுரக்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதை ஒரு கரண்டியால் அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா நான் வந்து தோலெல்லாம் சீவிட்டு அது உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ அதில் கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா அந்த அதுலேயே அப்படியே அதை வதக்கி விட்டுக்கோங்க அந்த இதை. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம், மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப இதில் காரம் போட தேவையில்லை. ஏன்னா நமக்கு இந்த இதை பொரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் இதில் நிறைய இது இருக்குது, கார்போஹைட்ரேட் சத்து இருக்குது, அப்புறமா இரும்பு சத்துலாம் இதில் நிறைய இருக்குது இந்த பொரியலில் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வேக வச்சுருங்க. உப்பு சேர்த்துருங்க இதில். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது நல்லா அதை கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை அப்படியே வச்சுருங்க அந்த பொரியலை. இதை நல்லா நான் அதை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொஞ்சம் நல்லா இதுவாக இருப்பாருங்க, ஒரு முக்கால்வாசி வெந்திருப்பாருங்க. இந்த டயத்தில் கரம் மசாலா தூள் ஒரு முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அதை இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார் சத்தும் இருக்குது, இதில் வைட்டமின் நிறைய எல்லா வைட்டமின்ஸும் இருக்குது இதில். இப்போ தேங்காய் சேர்த்துருங்க. இதில் ஒரு நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் தேங்காய் இதில் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு அதோடு நல்லா இப்போ கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு சுரக்காய் பொரியல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற bell button press. Thanks for வாட்சிங். Bye bye.